Qatar நாட்டுக்கு வழங்கப்பட்டிருந்த கால எல்லை இன்றுடன் நிறைவு. சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளில் Qatar நாட்டுக்கு முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்காக வழங்கப்பட்டிருந்த பத்து நாட்கள் கால எல்லை இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. எனினும் அந்த நிபந்தனைகள் தமது நாட்டின் இறையாண்மைக்கு கடும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக Qatar வெளிவிவகார அமைச்சர் அல்தானி தெரிவித்துள்ளார். Qatar நாட்டின் அனுசரணையுடன் ஒளிபரப்பப்படும் அல் ஜசீரா தொலைக்காட்சியை மூடல் உள்ளிட்ட நிபந்தனைகளை ஏற்கனவே அந்த நாடு நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் ஐந்து நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவதாக Qatar சம்மதித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதென்று. இன்று நாங்கள் பார்த்த விடயம் Qatar நாட்டுக்கு வழங்கப்பட்டிருந்த கால எல்லை இன்றுடன் நிறைவு. எமது இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியை நாளாந்தம் தொடர்ந்தும் நீங்கள் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.